ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika Media. And இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னா, காலைல தூங்கி எழுந்திரிச்சு மேக்கப்லாம் எதுவுமே போடவே இல்லை. தூங்கி எழுந்திரிச்சோன்னே இன்னைக்கு வந்து சேலம் தான் வந்து போகிறோம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போகிறோம். ஸோ அதனால வந்து காலைல இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா எட்டு முப்பத்தாறு. கரெக்டாக வீட்டை விட்டு கிளம்பும்போது மணி எட்டு முப்பத்தாறு. ஸோ சேலம் போயிட்டு அங்கே வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு நம்ம வந்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம். செம்மையாக வந்து எப்படி சொல்கிறது, சரியான தூக்கம் நைட்டெல்லாம். சுத்தமாக வந்து கண்ணே முழிக்க முடியல காலைல. ஐயோ சீக்கிரம் எழுந்திரிக்கணும்னு நினச்சோம். ஒரு ஆறரைக்கெலாம் இங்கேருந்து போயிடலாம் பிளான் பண்ணோம். பட் செம்ம தூக்கம்னால போகவே முடியல. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாமா எங்கெல்லாம் உருட்டி மிரட்டி சண்டை போட்டு கடைசியில் எட்டு முப்பத்தாறுக்கு கரெக்டாக வந்து கார் வந்து எடுத்துட்டோம்.
மாமா அடிக்கடி சொல்லுவார், எப்போ பார்த்தாலும் வெளியே கூட்டி போங்க வெளியே கூட்டி போங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னா நான் சொல்கிறேனே டைமுக்கு கிளம்ப மாட்டீங்களே அப்படிம்பாரு. ஸோ ஃபைனலாக இன்றைக்கி வந்து டைமுக்கு கிளம்பி வெளியில் வந்தாச்சு. சீரியஸாக வெளியில் வந்ததுக்கப்புறம் மைண்ட் ரிலாக்ஸாக எதை பற்றியும் கவலைப்படாமல் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க மனசு, ஜாலியாக இருந்துச்சு. அண்ட் வந்து இப்போ நேராக போயிட்டு ரூம் எடுத்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து போகணும். ஃபங்க்ஷனுக்கு போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ இப்போ வந்து முருகன் கோவில் இருக்கும்லங்க, அங்கே சேலம் முத்துமலை முருகன் கோயில், அது பக்கத்தில் ஒரு நெல்லை கருப்பட்டி காஃபி இருக்குது. அங்கே வந்து கன்விக்குட்டிக்கு பால் டப்பா வாங்கலாம், சி பால் வாங்கலாம்னு சொல்லிட்டு மாமா வந்து போயிருக்காரு. பால் டப்பா கழுவிட்டு இருக்காங்க. வந்தீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பால் வாங்க வந்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாட்டு சக்கரை பால்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
பசிக்குது, லைட்டாக பசிக்குதுல.
ஏ அவளுக்கு குர்ரா கண்ணுக்கு சாப்பிட்டு சாப்பிடு கண்ணு.
நல்லா உடச்சு போட
அது என்ன ஜூஸியா இருக்கு? எனக்கா ஜூஸியா இருக்கு? அதான் எனக்கா? ஆ எப்படி அவ்வளோ பாசமா ஜஸ்ட் உனக்கு? இங்கே பாருங்க, பாதாம் பால்ல ஒரு நிமிஷம் பால் வாங்க போறேன்னு நின்னாங்க.
அண்ட் ரூம் எடுத்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இளம்பிள்ளை பக்கத்துலாம் ஃபங்க்ஷனு சேலமில்.
அது இளம்பிள்ளை எங்க ஸ்டார்ட் ஆகுது?
ஸோ ஒரு காது குத்து ஃபங்க்ஷனு. அங்கே போயிட்டு நல்லா வெட்டு வெட்டுன்னு சூப்பராக வந்து நான்வெஜ் சாப்பிட்லான்னு தான் போன பிளானு. எனக்கு போகிற வழியிலே வந்து வாமிட்டாக, சரியான வாமிட்னால என்னால் சுத்தமாக சாப்பிடவே முடியல. லைட்டாக வந்து சாப்பிட்டு அப்படி அதுக்கப்புறம் அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேன். ஏன்னா ட்ராவல்னாலே எனக்கு வந்து ஓரளவு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இருப்பேன். ஆனால் கொஞ்சம் ஹில் ஸ்டேஷன் ஏறணும் அப்படின்னாலே வந்து வாமிட் வந்துடும். ஸோ இப்போ வந்து ஏற்காடு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி முன்னாடியே வந்து ஏற்காடு வந்து போகலான்னு பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம். தட்டிக்கிட்டே போச்சு. ஸோ இன்றைக்கி சேலம் வரைக்கும் வந்துட்டோமே, ஏற்காடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்காடு தான் வந்திருக்கோம். அண்ட் ரெசார்ட் வந்து சடனாக தான் வந்து புக் பண்ணோம். அதனால வேலை அவைலபிலிட்டி கிடச்சிது. ஸோ செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். அங்கேயே நைட்டு ஸ்டே பண்ணிட்டு தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சு ஏதாவது இடம் பார்த்துட்டு அப்படியே வந்து கொஞ்சம் ஒரு சில இந்த காம்போ ட்ரெஸ்லாம் வந்து ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஏற்காடு வந்தாச்சு. ஜஸ்வி கன்வி எல்லாம் செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணாங்க.
இங்கே பாருங்க கண்ணுக்குட்டி எவ்வளோ அழகா வந்ததுலேருந்து மூஞ்சில் தான், யாருமே வந்து நிற்கல.
ஆ இந்த வரேன்.
இவ சொல்றான்னு சொல்லி நீ இது பண்ற.
ஆமாம், தெரியுது, எல்லாம் போயிடலாம்.
ஆ, அவங்க மேலே போறாங்கடா.
ஏன்பா கண்ணுக்குட்டி யாரா? கண்ணுக்குட்டி உங்களுக்கு ஊஞ்சல் பிடிச்சிருக்கா? அடித்தாங்க ஊஞ்சல் பிடிச்சிருக்கா? நல்ல கண்ணுக்குட்டி வந்ததுலேருந்து இந்த ஊஞ்சல் தாங்க படுத்து பால் குடிக்க, அந்த ஊஞ்சலே விளையாடுறான்.
எனக்கு தான் எனக்கு ரொம்ப எனக்கு
உனக்கு பிடிச்சிருக்கா? சரி ஓகே.
அண்ட் உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஏற்காடு நாங்கள் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்கவே இல்லை. ஏன்னா வந்து நல்லா நைட்டு ஃபுல்லாக வந்து மலை ஏறணும், நல்லா வாமிட்டா. ஆனால் செம்மையாக இருந்துச்சுங்க மலை மேலேருந்து ஏற்காடை வந்து பார்க்கும்போது. நாங்கள் எடுத்த ரெசார்ட் அந்த ரூம் டூர் வந்து பார்க்கலாமா? சூப்பராக இருந்துச்சு. அண்ட் நல்லா லக்ஸூரியாக அண்ட் வந்து ஓரளவுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துச்சு ப்ரைஸு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து அடைஞ்சிருந்துட்டு அந்த அது அந்த ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்து எங்கேயாவது வெளியில் கூட்டி போனால் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து எதுவுமே கேட்க மாட்டேன் வீட்டுக்கார்ட்ட. அந்த மாதிரி நானுமே. ஏன்னா வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்திருந்து போர் அடித்து வெளியில் வந்தோடனே அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்துச்சு. நல்லா லக்ஸூரியான ரெசார்ட்டாக இருந்துச்சு இது. ஸோ அப்படியே ஃபுல்லாக ஒரு ரூம் டூர் வந்து பாருங்கள். நல்லா நீட்டாக வந்து சூப்பராக மெயின்டைனும் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணது வந்து இக்லூ ரூம்ஸ் வந்து கேட்டிருந்தோம். அவங்க வந்து அன்றைக்கி வந்து அவைலபிள் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிளாஸ் ரூம் மட்டும் தான் இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு கிளாஸ் ரூம்லேயே வந்து ஸ்டே பண்ணியாச்சு. காலைல எழுந்துச்சி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் தாங்க வந்து போட்டேன். இது வந்து அனார்கலி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஃப்ளேராகவும் இருந்துச்சு. இந்த ட்ரெஸ் போட்டுட்டு அண்ட் வந்து ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து பைக் கொண்டு வந்தான். ஸோ அந்த பைக்கை எடுத்து நம்ம வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த பார்த்த முதல் நாளை சாங் வந்து ரீக்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து சாரி வந்து கொண்டு கொண்டு வரலையா, சரி ஓகே பைக் தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை வச்சு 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 கிளிப்லாம் எடுத்து வந்தேன். மதியம் பசி தாங்க முடியல, சாப்பிட போயிடலாம் அப்படின்ட்டு.
அஸ்விகா, உனக்கு சாப்பாடு
எனக்கு நான் கடையில்
அப்போ கடையில் சாப்பிட்டு போகலாம்.
ஏன்?
இதுவா என்ன கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க.
என்னது இது சொல்லு? ஆனியன் பட்ஜெட்டியா இருக்கும்.
இவங்கெல்லாம் வந்து கடையில் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. நான் மட்டும் வந்து இங்கே ரெசார்ட்டில் சொல்லி வாங்கி சாப்பிட்றேன். என்ன அப்படின்னா என்னோட ஃபேவரட்.
நான் என்னவா சொன்னேன்?
ஆ நீ தான் சொல்லி வாங்கி கொடுத்தா.
ஆ, ஜஸ்வி தாம்மா சொன்னா. ஜஸ்வி என்ன சொன்னீங்க போயிட்டு அங்கிள் கிட்ட? என்ன சொன்னீங்க?
அதான் அங்க ஒரு பேருக்கு சாப்பிட கேட்டேன்.
ஆ,
அங்கிள் ஒரு பேருக்கு சாப்பாடு கிடைக்குமா?
எந்த பேர் அந்த பேர்?
இந்த ஆ வச்சுக்கோ, டேஸ்ட் பண்ணிப்பாரு.
அந்த பேர் எந்த பேர்?
கீழே போட்டுறாத, இந்த சூடா இல்லை.
போச்சு, சுட சுட இருக்கு. காரமாக இருக்கா அஸ்விகா? அஸ்வி எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
ம் எனக்கு ஏற்ற மாதிரி நல்லா கார சாரமாக இருக்குது, டேஸ்ட்டாக
எனக்கும் காலம் நான் காலம் தெரியும்ல,
நீ காரத்துலேயும் காரம் இல்லை நீ. எப்படி பண்ணி இருக்கு டேஸ்ட்டு?
எனக்கு இனிப்பா பிடிக்கும்.
சூப்பராக இருக்கு மாமா,
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
செம்மையாக இருக்குது.
ம்,
நல்லா காட்டமாக சுல்லுன்னு வேணுமா? பிரியாணி உனக்கு கேட்டியா எனக்கு கேட்டியா? தக்காளி சோறு.
அது ஒரு பேருக்கு தான் கேட்டேன். அந்த பேர் எந்த பேர் ஜஸ்வி?
அந்த பேர் எந்த பேர்? யஷ்விகாவா பூனாவா?
ஜஸ்விக்கு தான் கேட்டிருக்கா? சரி சரி. அப்போ ஜஸ்விக்கு இவ
லட்சுமிமா கிளாஸ் பிரிட்ஜ் இப்போ போன அதுதான் கிளாஸ் பிரிட்ஜ்.
ஜஸ்வி, நம்ம கிளாஸ் படிச்சு பார்க்கலாம். மேலே போனோம்ல, மேலே வைங்க Jasvi.
அதான் class room, class full class. ஓ நீ மேல என்ன பார்க்கலையா? அதை கூட்டி போய் காட்டுறேன். இங்க பாருங்க, மேடம் அழுதுட்டே இருக்காங்க. ஏன் அழுகுறாங்கன்னே தெரியல.
அழுவுமா?
இந்த மேடம் கண்ணு குட்டி அழுறியா?
தண்ணி கார்ல போகணும்.
ஜஸ்வி ஜஸ்வி சீக்கிரம் ஓடியா. இங்க பாருங்க, எல்லாரும் வந்து காம்போ ட்ரெஸ் போட்டு வந்த கண்வி குட்டி சுத்தமா கோஆப்ரேட் பண்ண மாட்டா.
இல்லைங்க வீடியோ பண்றேன்.
ஒரு ட்ரெண்டிங் ரீல்ஸ் பண்ணலான்னு பார்த்தா, ஆமா இப்ப கார்ல போகணும்னு துடிக்கிறாங்க.
அவளுக்கு இப்பெல்லாம் கார்ல சுத்தி ஊருக்கு போகணும்.
நான் காலைல ஊருக்கு போகணும்.
ஜஸ்விக்கு மட்டும் ட்ரெஸ் டைட்டா போட்டு மறுபடியும் லூஸ் பண்ணிக்கிறான் மாமா பேக் சைட்ல. நீ இப்படிலாம் பண்ணா அப்புறம்
முட்டைக்குட்டி
குடுவா.
முட்டைக்குட்டி உளியாடி இல்ல அலியாடி.
ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். ஜஸ்வி கண்வி ஜஸ்வி கையெடு.
ஏய் முத்தம் குடுறி, முத்தம்
ஏ விடு.
அப்பா குத்து கொடு, கார்ல போறோம்.
கொடுக்கல.
அழகா சிரிக்கணும்.
கண்ணி விட்டு போயிடலாமா? கண்ணி முத்தம் கொடுக்கல, கண்ணி விட்டு போயிடலாம்.
ஆ கண்ணி விட்டு போயிடலாம்.
முத்தம் கொடு, சீக்கிரம் போயிடலாம்.
அப்பா முத்து கொடு. Ready start. அப்பா முத்து கொடு கன்வி. ஒரு ஆள் அவ பாட்டு ஆப்பிள் சாப்பிட்டே இருக்காங்க. மாமா கரெக்டா அடிப்பியா?
நான் நானா என்ன பண்ணி கேட்குறது?
ஆ எங்கே அடிக்க வர? அடிக்கிறது அங்க இருக்கு. கரெக்டா பார்த்து டென்ல அடிக்கணும்.
ஃபர்ஸ்ட் இதில் உங்களுக்கு பிடிக்க தெரியுமா இந்த சிக்கலா?
அடி ஃபர்ஸ்ட், நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா புடி.
என்ன பாயிண்ட் வைக்கணும்னு மட்டும் சொல்லு.
டென் அடி.
என்ன?
ஆமா அதான் அடிச்சுட்டேன், நல்லா அடிச்சேன்.